தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளராக muruganantham IAS நியமிக்கப்பட்டிருக்கிறார். தலைமைச் செயலாளராக இருந்த Shivdas Meena Tamil Nadu real estate ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய தலைமைச் செயலாளராக முருகானந்தம் ஐஏஎஸ் ஐ நியமித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யார் இந்த முருகானந்தம் IAS, இவருடைய பின்னணி என்ன என்பதை இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். தமிழக அரசின் ஐம்பதாவது தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இவர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தனிச் செயலாளராக இருந்து வருபவர். முருகானந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஐஏஎஸ் பேட்ச் அதிகாரி, பிஜி கணினி அறிவியல், ஐஐஎம் லக்னோவில் எம்பிஏ ஆகிய படிப்புகளை முடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று முதல் தொண்ணூத்தி ஆறு வரை நில வருவாய் மேலாண்மை துறையில் பணியாற்றிய இவர் அதனைத் தொடர்ந்து தொண்ணூத்தி ஆறில் இருந்து தொண்ணூத்தி எட்டு வரை போக்குவரத்து துறையிலும் தொண்ணூத்தி எட்டில் இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை பொதுப்பணித்துறையிலும் பணியாற்றியிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி ஒன்னில் இருந்து இரண்டாயிரத்தி நாலு வரை கோவை மாவட்ட ஆட்சியராகவும் முருகானந்தம் IAS பணியாற்றியிருக்கிறார். இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து இரண்டாயிரத்தி ஐந்து வரை நகர்ப்புற வளர்ச்சி, பெண்கள் மற்றும் குழந்தைகள் முன்னேற்றம் ஆகிய துறைகளில் பணியாற்றியவர். மேலும் இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஆறு வரை நில வருவாய் மேலாண்மை துறையிலும் பணியாற்றியிருக்கிறார். இப்படி அரசு துறையின் பல்வேறு நிலைகளிலும் பணியாற்றி இருந்த அவர் எந்த ஆட்சி வந்தாலும் ஆட்சியாளர்களுடைய நம்பிக்கைக்குரிய அதிகாரியாகவே இருந்திருக்கிறார். அது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அரசு துறைகளில் முக்கிய பொறுப்புகளில் இவரை நியமிப்பார்கள் என்பதும் தலைமைச் செயலக வட்டாரத்தில் தெரிவிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது நிதித்துறை உள்ளிட்ட முக்கிய பொறுப்புகளையும் வகித்த இவர் திமுக ஆட்சி அமைந்த பிறகும் தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புகளை அலங்கரித்தவர். முதலமைச்சர் ஸ்டாலினின் நம்பிக்கைக்குரியவர். அதன் அடிப்படையிலேயே முதலமைச்சரின் தனிச் செயலாளர் உள்ளிட்ட முக்கிய பொறுப்புகளை வகித்து வந்த இவர் தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பு தலைமைச் செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். தமிழகத்தில் கட்டிடங்கள், மனைப்பிரிவு திட்டங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதன் தலைவராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் முன்னாள் தலைமைச் செயலாளர் ஞானதேசிகன் நியமிக்கப்பட்டார். அவருடைய பதவிக்காலம் முடிந்த பிறகு புதிய தலைவர் ஒருவரை தேர்வு செய்வதற்கான தேர்வு குழுவும் அமைக்கப்பட்டு கடந்த ஜூலை மாதம் தனது பரிந்துரையை அரசுக்கு அந்த குழு வழங்கியிருந்தது. அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் தற்போது புதிய தலைவரை தமிழக அரசு நியமித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பேட்ச் ஐஏஎஸ் அதிகாரியான சிவதாஸ் மீனா ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தான் தமிழக அரசின் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய பதவிக்காலம் வருகிற அக்டோபர் மாதத்தோடு சிவதாஸ் மீனா ஓய்வு பெற உள்ள நிலையில் அவர் தற்போது ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.